அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்று மிகவுமே சிறிய ஒரு திக்ரினுடைய அளப்பரிய சிறப்புகளை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். 100 அடிமைகளை விடுதலை செய்த நன்மை, 100 நன்மைகளை வானவர்கள் எங்களுக்கு எழுதுகின்றார்கள். எங்களுடைய பாவங்களிலிருந்து சிறு பாவங்கள் 100 எங்களை விட்டும் மன்னிக்கப்படுகின்றது. இந்த திக்ரை ஓதினால் அடுத்த நாள் மாலை வரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களை ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்கின்றான். ஷைத்தானிடமிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ளும் ஒரு மிகப்பெரிய அரணாக இந்த dikr இருக்கின்றது. ஆகவே நாம் இந்த திக்ரை அதிகம் அதிகம் ஒவ்வொரு நாளுமே ஓதி வர வேண்டும். இது பக்க கணக்கில் நாம் எழுதி பாடமாக்க வேண்டிய ஒரு dikr அல்ல. மிகவுமே சிறிய, எங்களில் அநேகமானோருக்கு மனப்பாடமான ஒரு dikr தான். இந்த திக்ரை நாம் ஓதினால் இதே போன்று நன்மை செய்யக்கூடியவர் அந்த நாளில் இல்லை, இதே திக்ரை இன்னொருவர் ஓதினாலே தவிர. ஆகவே இந்த திக்ரை நாம் அதிகம் அதிகம் ஓதி வர வேண்டும். அந்த dikr என்னவென்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். மேலே சொன்ன இந்த திக்ருனுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த திக்ரை பற்றியும் பதிவாகியுள்ள ஹதீஸ் புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலே உள்ள சிறப்புகள் அனைத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, அந்த dikr என்ன தெரியுமா என்று கூறிவிட்டு, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முலுக்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்பதாகும். இந்த திக்ரை நாமும் ஓதி வருவோம். இதை ஓதுவதனால் 100 நன்மைகள் எங்களுக்கு எழுதப்படுகின்றது, 100 பாவங்கள் அழிக்கப்படுகின்றது. இந்த திக்ரை நாம் ஓதினால் ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாக்கின்றான். அத்துடன் எங்களை விட அதிகம் நன்மை செய்தவர் எவரும் இருக்க முடியாது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆகவே நாமும் இந்த சிறிய திக்ரை ஓதுவதை வளமையாக்கிக் கொள்ளுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.